கடகராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையில் மாற்றம், தொழிலில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக ட்ராவல் பண்ணுங்க. அதை தவிர வந்து இது மருத்துவமனையில் செல்லக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தின் காரணமாக மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. அது தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சின் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தின் அமைதி கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய ஜீவன ஸ்தானம் பிரச்சனையில் வரும். அதாவது செய்யக்கூடிய தொழிலில் சிறிது நஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர நிறைய வேலை பளு அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய ஆட்கள் வரமாட்டேன்னு அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. செய்யக்கூடிய ஆட்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். பதவி புகழ் அந்தஸ்து மூலியமாக பிரச்சனை வரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மறைந்த இடத்திலிருந்து பணவரவை கொடுப்பார். மருத்துவம் சார்ந்த, எண்ணெய் சார்ந்த, அது தவிர வந்து தாறு, ஸ்டீலு, அயன், அது தவிர தாவரங்கள், இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாவரங்கள்னால் இந்த இது காய்கறிகள், அந்த மாதிரியான விஷயங்கள், பனிக்கட்டிகள், இது பால் வந்து ப பனிக்கட்டி செய்யப்பட்ட பால், குளிரூட்டப்பட்ட பால், இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு திடீர் பண வரவு வரும். தூக்கம் நிச்சயமாக கெடும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து யந்திர சனீஸ்வரர் அப்படின்னு திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கார். யந்திர சனீஸ்வரர்னு திருவண்ணாமலை பக்கத்தில் ஏரி காத்த ஏரி காத்த ஊரில் இருக்கார். அங்கே போய் பாருங்க. அவருக்கு வந்து இலந்த பழம், அங்கே வந்து வெளியில் வர்றவங்களுக்கு இலந்த பழம் வந்து தானம் கொடுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான பழமாக சொல்லக்கூடியது இலந்தம், இலந்த பழம். அதனால் இலந்த பழம் வந்து தானம் கொடுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான ஒரு பழமாக சொல்லக்கூடியது. இதை செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் நிச்சயமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் நல்லபடியாக இருந்ததேயானால் பிரச்சனைகள் ஓரளவு கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.